விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ள நிலையில் அதிமுகவினரின் வாக்குகளை கைப்பற்றுவதற்கு ஆளுங்கட்சியான திமுக தொடங்கி அனைத்து கட்சிகளுமே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிமுகவினரை உள்ளங்கையில் வைத்து தாங்க காத்திருக்கும் பிற கட்சிகளுக்கு யாருக்கு கிடைக்கும் அவர்களது வாக்கு பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதியன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இதைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அதன்படி வரும் 10ஆம் தேதியன்று விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் அன்புமணி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அதே நேரம் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது தமிழக அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்தியது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்ததாலேயே இடைத்தேர்தலை புறக்கணிப்பு செய்வதாய் பல்வேறு கட்சிகள் கருத்து தெரிவித்தன. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த முத்தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றிருந்தார். அதேபோல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை பெற்ற அதிமுக இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்நிலையில் அதிமுகவின் வாக்குகளை கைப்பற்றுவதற்கு பாமக, நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, திமுகவுமே பல்வேறு முயற்சிகளில் இறங்கி வந்துள்ளது. இதனிடையே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வரும் seeman இதற்கு முன்பு அதிமுகவுக்காக தான் பாடுபட்டதாகவும் அந்த உரிமையோடு கேட்கிறேன், அதனால் அதிமுகவினர் தேமுதிகவினர் தங்களுக்கு வாக்களிக்குமாறும் கேட்டுக்கொண்டார்.
அதிமுக தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட நான் கேட்பது, அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26இல் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது, நின்றுருக்கேன்.
மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக அதிமுக நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆதரவளித்தனர். இவ்வாறு அதிமுகவினரின் நெஞ்சை கரைய வைக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சியினர் செயலாற்றி வருகின்றனர். இதேபோல பாஜக கூட்டணியில் உள்ள பாமக தலைவர் அன்புமணியும் அதிமுக ஆதரவை நேரடியாகவே கோரியுள்ளார். பிரச்சார மேடையில் இடம்பெற்றிருந்த பேனரில் நரேந்திர modi யின் புகைப்படத்துடன் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது.
பாஜக கூட்டணியை விட்டு பிரிந்தாலும் தற்போது அதிமுகவுடன் இணக்கமாகவே பழகி வருகிறோம் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அன்பை வாரி வழங்கி அதிமுக தொண்டர்களின் இதயத்தில் மணியடிக்கிறார் அன்புமணி. இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் பிரச்சாரத்தில் பாமக கட்சியினர் அதிமுக தலைவர்களின் படத்தை பயன்படுத்தியது பெருமையாக இருப்பதாக குறிப்பிட்டார். இதுகுறித்து பாமக செய்தி தொடர்பாளர் வினோபா பூபதி ஜெயலலிதாவின் புகைப்படத்தை பயன்படுத்துவதற்கு அதிகாரம் உள்ளதென கூறினார். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை இணைக்க பாடுபடுகிறார். இதனை வைத்து அதிமுக தலைவர்களின் புகைப்படத்தை பயன்படுத்துவதில் பெரிய தவறொன்றும் இல்லை என்றும் கூறினார்.
எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரு OPS அவர்கள் கூட்டணியில் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நாங்கள் கூட்டணி கட்சி தோழர்களின் உணர்வுகளை மதிப்பவர்கள். அதனால் அந்த படங்கள் இருக்குது. திமுக தான் என்ன சொல்வது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து சும்மா கிளப்பி விடுறது. அவங்களுக்கு நல்லா தெரியும் இங்கே கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்னு தெரியும். அதனால் இது எதனால் இப்படி நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும்.
மேலும் அதிமுகவின் வாக்குகளை பெறுவதற்கு திமுகவும் போட்டி போட்டு வருகிறது. இதுகுறித்து அதிமுகவை சேர்ந்த பாபு முருகவேல் தங்கள் கட்சியினர் யாருக்குமே வாக்களிக்கப் போவதில்லை என கூறினார். திமுகவை சேர்ந்த ஏவா வேலு போன்றவர்கள் அதிமுகவினரின் வாக்குகளை பெற முயற்சிப்பது திமுகவின் இயலாமையை காட்டுவதாக ஒரு போடு போட்டார்.
இருந்தாலும் இந்த தேர்தலை அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிக்கிறது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஜெயக்குமார் சொன்னதை போல அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்காளர்கள் யாருக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை புறக்கணிக்கிறது என்று சொன்னால் முழுவதுமாக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம். யாருக்கும் எங்களுடைய ஆதரவோ எங்களுடைய வாக்குகளோ மற்றொரு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. இதை தெரிந்துதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிக் கொண்ட திரு ஏவாவேலு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளை கேட்டு பெறக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி.
ஆக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது அதிமுகவின் வாக்குகளை வாங்குகிற முக்கிய தேர்தலாக அமையும் என பேசப்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் வகையில் அதிமுகவினரின் ஓட்டு விளங்கும் என்பதால் இதற்காக ஆளும் கட்சி முதல் பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் போட்டி போடுவது ஏற்புடையதாகவே பார்க்கப்படுகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருணாச்சலம் மற்றும் ஜோசப்புடன் செய்தியாளர் ராஜேஷ்.